நம்ம ஹீரோயினி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆரியான்ற பொண்ணுக்கு மோகித்துன்ற பையன்கிட்ட இருந்து ஏதோ அசிங்கமான வீடியோ வருது. டீச்சர் பார்த்துட்டு ஸ்கூலுக்குள்ளே எதுக்கு ஃபோன் எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் எதுவும் பண்ணல, அவன் தான் தப்பான வீடியோ அனுப்புகிறான்னு கே சொல்கிறாங்க. உடனே டீச்சர் ஃபோனை வாங்கி வெளியே தூக்கி போட்டுறாங்க. ஹீரோயினி வீட்டில் எல்லாம் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த ஆரியா பொண்ணுமே வர்றா. அந்த பொண்ணோட சித்தியை தான் ஹீரோயினி இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்காது ஹீரோயினி. அவங்க அப்பா கிட்ட நாளைக்கு பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இப்போ அடுத்த நாள் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகாக பார்ட்டிக்கு கிளம்பி போகிறா. அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா. ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கிறா. அப்போ ரோஹித்து ரோஹித்தோட ஃப்ரெண்டும் அவளோட பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதை ரொம்பவுமே அவள் அவாய்ட் பண்ணுறா. அதை பார்த்து இவங்க ரொம்பவுமே காண்டாகி இவளை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பார்ட்டி முடிச்சுட்டு இவ ஃபோன் பேசிக்கிட்டே வெளியே வரா. அப்போ ரோஹித்து ரோஹித்தோட ஃப்ரெண்ட்ஸும் இவ காரில் கடத்திடுறாங்க. அவங்க சித்தியுமே ஃபோன் பண்ணி பார்க்குறா, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா ஒரு சாக்கடைக்குள்ளே கிடக்குறா. அப்போ வாக்கிங் போயிட்டு இருந்த ஒரு ஆள் இந்த பொண்ணை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடுறாங்க. அவங்க சித்தி வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அப்புறம் அந்த டாக்டர் இந்த பொண்ணை குரூப்பாக சேர்ந்து ரேப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த குடும்பம் ரொம்பவே அழுகுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கண்ணு முழிச்சு எனக்கு நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. உடனே போலீஸ்கிட்ட சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் சரியான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே சண்டை கட்டி அவங்களெல்லாம் அடிக்கிறாங்க. இதனால் அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாளே மோகித்துன்ற பையன் ஸ்கூலுக்கு வந்து ஜாலியாக ஹாய் சொல்லிட்டு போகிறான். இதை பார்த்து அவங்க சித்தி சட்டத்தால் இவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க.